ஒரு அழகான கைலாய மலையில் விநாயகர் தனது சிறிய நண்பனான மூஞ்சுரு வாகனத்திற்கு அன்புடன் பழம் கொடுத்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் சிவன் மற்றும் பார்வதி தேவி அங்கு வந்தனர். விநாயகர் ஏன் சிறிய மூஞ்சுரு மீது இவ்வளவு பிரியம் காட்டுகிறார் என்று சிவன் வினவ, விநாயகர் புன்னகையுடன், தந்தையே, இந்த உலகில் எதுவும் சிறியதல்ல. பெரிய விஷயங்களில் மட்டுமின்றி சிறிய உயிரினங்களிலும் சிறிய செயல்களிலும் கூட நாம் மதிப்பை உணர வேண்டும். இச்சிறிய மூஞ்சுருவும் என்னுடன் இணைந்து உலக கடமைகளை சுமக்கிறது என்றார் விநாயகர். விநாயகரின் ஞானமான பதிலை கேட்டு பார்வதி தேவி தன் மகனின் தலையை அன்புடன் தொட்டு ஆசிர்வதித்தார். சிவன் பெருமையுடன் புன்னகைத்தார். இதன் மூலம் பெரியதிலும் சிறியதிலும் ஞானம் காண்பதே உண்மையான மதிப்பு என்பதை உணர்த்தினார் விநாயகர்.